Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அதனால் என்னங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 9வது மாதம் பிறந்து 3வது நாள், அதாவது செப்டம்பர் மாதம் 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் வந்து ஆவணி மாதம் 5வது மாதம் இருக்குல்ல, அதனுடைய 18ஆம் நாள். கிழமை நாளை நாள் வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய புதன்கிழமை சாதாரண கிழமை கிடையாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழி வந்து கண்டிப்பாக நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ரொம்பவே ஸ்பெஷலான நாளாக வந்திருக்கு. நாளைய புதன்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சர்வ ஏகாதேசி. இந்த ஏகாதேசியை முன்னிட்டு இந்த வீடியோவில் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து 12 ராசிக்காரங்களுக்குமே வந்து சொல்ல போகிறேன். 12 ராசிக்காரங்களுமே உங்களோட ராசிக்கேற்ப இந்த ஏகாதேசியில் இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னா பெருமாளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். விரதங்கள்லேயே மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதேசி விரதம். ஸோ ஏகாதேசி விரதத்தை வந்து நிறைய பேர் கடைபிடித்து நிறைய நன்மைகளை வந்து அடைந்திருக்கிறாங்க. அதனால் ஏகாதேசிங்கிறது வந்து ஒரு உயர்வான விரத நாளாக கருதப்படுது. ஸோ இந்த ஏகாதேசி விரதத்தை கடவுள்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல பேர் இருந்து பலவிதமான புண்ணியத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் விரதங்கள்லேயே மிக உயர்வான விரதமாக இந்த ஏகாதேசி விரதமானது கருதப்படுது. ஸோ இந்த ஏகாதேசி விரதத்தை பற்றி நிறையவே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்ன மாதிரி சமைக்கணும், என்ன மாதிரி விரதம் இருக்கணும், அந்த மாதிரி நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பலன்லாம் பெற்றுக்கிறீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை நாள் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த மாதிரி நீங்கள் விஷயம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க.
அதாவது உங்கள் ராசிக்கு வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். அதனால தான் உங்கள் ராசி நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் உங்கள் ராசி வந்து இந்த ராசியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நாளை நாள் பண்ணுங்கிறத சொல்கிறேன். சரி, இப்போ என்னெல்லாம் பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷ ராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் பெருமாளை நினச்சி செய்ய வேண்டிய தானம் என்னன்னா தயிர் சாதம். ஸோ தயிர் சாதத்தை செஞ்சு அதை ஒரு 4 பேர் இல்லைன்னா 5 பேருக்காவது பொட்டலை மாதிரி ரெடி பண்ணி அதை நீங்கள் தானம் பண்ணணும். அப்படி நீங்கள் தானம் பண்ணிங்கன்னா பெருமாளுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு பிடிச்ச பீடை அத்தனையுமே வந்து நீங்கும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் தயிர் சாதம். அப்புறம் ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் பண்ண வேண்டிய தானம் என்னன்னா எலுமிச்சை பழ சாதம். சாதத்தில் எலுமிச்சை பழ சாதம் வந்து செய்து அதை நீங்கள் நாளை நாள் பொட்டலை மாதிரி ரெடி பண்ணி அதை நாளை நாள் வந்து பெருமாளுடைய பெயரை சொல்லி ஒரு 5-7 பேருக்கு தானம் மாதிரி கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த சாதத்தினால உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கழிந்து உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். ஸோ பாவங்கள் கழிந்து புண்ணியம் சேர லெமன் சாதம் தானம் கொடுக்கணும். அப்புறம் மூணாவது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் கொடுக்க வேண்டிய தானம் என்னன்னா நீங்கள் வந்து புளி சாதம் தாங்க செய்து கொடுக்கணும். புளி சாதம் செய்து அதை பொட்டலை மாதிரி ரெடி பண்ணி ஒரு 5-6 பேருக்கு நாளை நாள் கொடுக்கணும். அது கொடுக்க கொடுக்க உங்களுடைய சுமைகள், அதாவது உடலில் இருக்கக்கூடிய சுமைகள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதனால் நீங்கள் நாளை நாள் கொடுக்க வேண்டிய சாதம் புளி சாதம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் என்ன தானம் கொடுக்கணும்னா தேங்காயில் சாதம் செய்து அந்த தேங்காய் சாதத்தை தானமாக கொடுக்கணும். ஸோ தேங்காய் சாதம் வந்து செய்து ஒரு 5 பேருக்காவது நாளை நாள் பொட்டலை மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு உண்டாகி வெற்றியானது ஈஸியாக நீங்கள் அடைய முடியும். அதனால் நீங்கள் நாளை நாள் வந்து தேங்காய் சாதத்தை தானமாக கொடுக்க இது பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு எந்த ராசினா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் கொடுக்க வேண்டிய தானம் என்னன்னா பொங்கல். சக்கரை பொங்கல் வந்து நாளை நாள் செய்து அந்த சக்கரை பொங்கலை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் பெருமாள் கோவிலில் பக்தர்கள் ஒரு 10 பேருக்காவது பிரசாதம் மாதிரி கப்பில் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களோட தொழில் வாழ்க்கையில் கஷ்ட நிலை மாறி வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி வெற்றிகள் உண்டாக நீங்கள் பண்ண வேண்டியதானோ இதுதான். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்கு இப்போ சொல்லவே தேவையில்ல, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
உங்கள் கஷ்டங்களுக்கு விடிவு காலம் கிடைக்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னன்னா, நாளை நாள் வெண்பொங்கலை செய்து மணக்க மணக்க நெய் அதில் ஊற்றி அதை கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு, அதுவும் பெருமாள் பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிக்க வேண்டும். அப்படி நீங்கள் அளித்தீங்கன்னா உங்களுடைய பாவ கணக்குகள் நீங்கி புண்ணிய கணக்கு சேர்ந்து உங்களுடைய ப்ராப்ளம் சால்வாக நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கும் சொல்ல வேணாம், இப்போ சனியுடைய தாக்கம் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய தானம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த லட்டுவை வாங்கி ஒரு 11 பேருக்கு பிரசாதமாக கொடுக்கணும். அது வந்து பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கணும். அதுவும் வெளியே யாசகம் கேட்பாங்களா, அவங்களுக்கு பர்டிகுலராக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. உங்களுடைய தரிதரெல்லாம் நீங்கி சனினால் ஏற்படக்கூடிய ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். அதனால் லட்டுவை தானமாக கொடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னன்னா, நாளை நாள் சாதம் தான் தானம் பண்ணணும். என்ன சாதம் தானம் பண்ணணும்னா, தக்காளி சாதம் இருக்குல்ல, அதை செஞ்சு நாளை நாள் 10 பேருக்கு தானம் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய கிரகங்கள் பிடியிலிருந்து தப்பிக்க முடியும். கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி சாதத்தை தானம் செய்திடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னன்னா, நீங்கள் வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பானகம் ரெடி பண்ணி பெருமாளுக்கு படைத்து அதை வந்து ஒரு 11 பேருக்கு பிரசாதமாக கப்பில் கொடுக்கணும். அப்படி கொடுத்து அவங்க அந்த பானகத்தை குடித்து இளையாறுனாங்கன்னா அது உங்கள் மனசை வந்து இளையாத்தோ. ஸோ நீங்கள் நாளை நாள் பண்ண வேண்டிய தானம் பானகங்க. ஸோ பானகம் உங்களுக்கு செய்ய தெரிந்தால் செய்து அதை தானம் பண்ணுங்கள். இல்லைனா வந்து யார்ட்டையாவது சொல்லி ஆர்டர் பண்ணியாவது தானம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் வந்து ஒரு இனிப்பு தாங்க தானம் பண்ணணும். என்ன இனிப்பு வைத்து தானம் பண்ணணும்னா, கற்கண்டு இருக்குல்ல, அதை வைத்து சாதம் செய்து அதை வந்து தானம் மாதிரி பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து அதுக்கப்புறம் அந்த தானம் செய்தீங்கன்னா அந்த தானத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாளை நாள் மறக்காமல் கற்கண்டு சாதம் தானம் செய்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கும்பராசி. கும்பராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா, 11 ரூபாயை வந்து யாராவது யாசகர்களுக்கு அப்படியே தானம் மாதிரி ஒரு 5 பேருக்கு கொடுக்க வேண்டும். அதாவது 11 ரூபா 11 ரூபா 11 ரூபா 11 ரூபா 11 ரூபான்ட்டு 5 11 ரூபாவை 5 யாசகர்களுக்கு தானமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி நீங்கள் நினைச்சது போல் உங்கள் லைஃப்பில் நிறைய வெற்றியை அடைய முடியும். அதனால் அந்த மாதிரியான தானம் வந்து செய்திடுங்க.
நெக்ஸ்ட்டு மீனராசி. மீனம் ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா, உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நாளை நாள் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அந்த அளவுக்கு கஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்து இருக்குது. பெருமாளை நம்பி நாளைய ஏகாதசியில் உங்களுக்கு என்ன தானம் செய்ய முடியுதோ அதை செய்து அவங்க மனசு குளிர்ந்துட்டாங்கன்னா அதனால் உங்களுடைய பாவங்கள் கண்டிப்பாக குறையும். அதனால் உங்களோட விருப்பத்துக்கு எது வேணாலும் தானம் செய்யுங்க. இந்த மாதிரி நாளைய ஆவணி ஏகாதசியில் 12 ராசிக்காரங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நான் சொன்ன தானத்தை செய்தீங்கன்னா அளவற்ற புண்ணியம் கிடைத்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தில் நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோட தானம் செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசிக்கேற்ப என்ன தானம் செய்யணுமோ அதெல்லாம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்மீக ரீதியாக டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்களுக்கு ஒரு தனி வீடியோவே வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.